DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் ஆண் மலட்டுத்தன்மைம்பாங்க, விந்தணுக்கள் குறைபாடு, இதனால் குழந்தையின்மை வந்து பிரச்சனை வந்து இப்போ இருக்கிற ஆண்களுக்கு வந்து அதிகமாக காணப்படுது. இதற்கு நிறைய காரணங்களை சொல்லலாம். அதாவது ஜெனட்டிக் காரணங்களால் வரக்கூடியது, உணவு முறை மாற்றங்களால், ஒரு சில நோய்களுடைய பாதிப்பில், இப்படி பல்வேறு காரணங்கள் இந்த விந்தணுக்கள் குறைபாடு ஆண் மலட்டுத்தன்மைக்கு வந்து காரணமாக சொல்லப்படுது. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எளிய மருந்துகள் மூலமாக முழுமையாக அதை குணப்படுத்தினாங்க. ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை ஆண்களுக்கும் இல்லை, பெண்களுக்கும் இல்லை. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் குறைஞ்சது மூன்று குழந்தை, ஐந்து குழந்தை, பத்து குழந்தை, பதினைந்து குழந்தை எல்லாமே பெற்றெடுத்தார்கள் நம்மளுடைய தாய்மார்கள். ஆனால் இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு பிரச்சனை அல்லது பெண்களுக்கு பிரச்சனை. ஆண்களுக்கு எந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அணுக்கள் குறைவாக இருப்பது, அதே போல் இந்த மொட்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய உயிர்ப்புத்தன்மை குறைவாக இருக்கிறது. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டால் சினை பாதையில் அடைப்பு, சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை அல்லது ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதெல்லாமே வந்து ஒரு காரணமாக சொல்லப்படுது. இதை போக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உணவுகளை வந்து முதல்ல ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். இப்போ துரித உணவு பழக்கம் அதிகமாக இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த துரித உணவு பழக்கத்தை வந்து நம்ம மாற்றணும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, சிறுதானியம் உணவுகளை தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. கீரைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க, காய்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் அந்த சிறுதானிய உணவுன்னு சொல்லக்கூடிய அரிசியை தவிர, அரிசி பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி தான் பயன்படுத்தினாங்க, கம்பு பயன்படுத்தினாங்க, கேழ்வரகு, அதே போல் சோளம், ராகி, வரகு, திணை, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, காட்டு யானம் அரிசி, மூங்கில் அரிசி, இதைத்தான் அதிகமாக அன்னைக்கு பயன்படுத்தினாங்க. ரெண்டு வேளை எடுத்துக்கிட்டாங்க. உடல் உழைப்பு அவர்களுக்கு முழுமையாக இருந்தது. உடல் உழைப்புனா உடல் இயக்கம், உறுப்புகளுக்கு இயக்கம் இருந்தது. அதே போல் உடற்சூட்டை போக்குறதுக்கு என்ன பண்ணாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளித்தாங்க. இது எல்லாமே இந்த குழந்தையின்மை பிரச்சனை வராமல் அவர்களை பாதுகாத்தது. அதனால தான் ஆண்களுக்கும் அன்றைக்கு பிரச்சனை வரல. பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா உடை, அவங்க உடுத்துகிற உடை கூட பார்த்திங்கன்னா இப்போ இறுக்கமான ஆடைகளை வந்து பயன்படுத்துறது. பகல்லையும் சரி இரவுலும் சரி பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப இறுக்கமான ஆடைகளை வந்து பயன்படுத்துவாங்க. தூங்கும்போது கூட அந்த இறுக்கமான ஆடைகளை போட்டு தான் பயன்ப தூங்குவாங்க. அதே போல் தலைக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை, அதே போல் போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது இல்லை, மலச்சிக்கல் பிரச்சனை, உணவு மாற்றம், இதெல்லாம் சேர்ந்து அடுத்தது மன உளைச்சல், ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதெல்லாம் சேர்ந்து தான் பெண்களுக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகமான பிரச்சனைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்பட்டு அது வந்து குழந்தையின்மையில் கொண்டாந்து நிறுத்திடுது. இதற்காக இன்றைக்கி எத்தனை லட்சம் இன்றைக்கி செலவு பண்ணாலுமே ஒரு குழந்தைக்காக இன்றைக்கி பல லட்சங்களை நாம் இழக்க வேண்டிய இருக்கிறது. நாம் செலவு செய்ய வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். இதை நம்ம போக்கணும்னா நிச்சயமாக முடியும். எப்படின்னு சொன்னால், முதல்ல உணவை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கை முறையை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும், அந்த துரித உணவு பழக்கங்களை கண்டிப்பாக நீக்க வேண்டும். அதே போல் இந்த இயற்கை உந்தல்னு சொல்லக்கூடிய நேச்சுரல் அட்ஜஸ்ட்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் வந்து நம்ம அடக்கக்கூடாது. சிறுநீர் அடக்கிறது, பசி அடக்கிறது, மலத்தை அடக்கிறது, தூக்கத்தை அடக்கிறது, இப்படி அந்த இயற்கை உந்தல்களை வந்து நம்ம அடக்கிறதுனால கூட இந்த உடல் உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அதுவும் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு காரணமாக போயிடும். இதை போக்கணும் அப்படின்னு சொன்னால் எளிய மருந்து தான் ஆண் மலட்டுத்தன்மை விந்தணுக்கள் குறைபாட்டை போக்க ஜாதிக்காய், கடுக்காய், அதே போல் சுக்கு, துளசி விதை இதெல்லாம் ஒரே அளவு எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும், தனித்தனியாக அரைக்கணும். தனித்தனியாக அரைச்சி அதற்கு பிறகு அதை வந்து சலிக்கணும். சலித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு காலையில் ஒரு ரெண்டுலேருந்து நாலு கிராம், இரவு ரெண்டுலேருந்து நாலு கிராம் பாலில் கலந்து இதை தொடர்ந்து நீங்கள் கொடுத்தா அந்த ஆண் மலட்டுத்தன்மை விந்தணுக்கள் குறைபாட்டை வந்து நம்ம முழுமையாக வந்து சரி செய்ய முடியும். தனி அமுக்கரா சூரணத்தை வாங்கி அதை வந்து நெய்யில் சாப்பிட்டாலும் இந்த ஆண் மலட்டுத்தன்மை குறைபாடு, விந்தணுக்கள் குறைபாட்டை வந்து சரி செய்யும். அதே போல் அஸ்வகந்தா லேகியம், இதை நம்ம தொடர்ந்து மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிட்டால் விரைந்து இந்த குறைபாட்டை சரி செய்து குழந்தை பேரை நாம் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.